பாலிவுட் படம் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் huma qureshi. Pa ranjith super star ரஜினிகாந்தை வைத்து இயக்கிய kaala திரைப்படத்தில் huma qureshi ரஜினிகாந்தின் முன்னாள் காதலி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தமிழ், ஹிந்தி மட்டுமின்றி மராத்தி, மலையாளம், ஆங்கிலம் போன்ற மொழிகளிலும் huma qureshi நடித்துள்ளார். குறிப்பாக நடிகர் ajith நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போனி கபூர் தயாரிப்பில் எச் வினோத் இயக்கத்தில் வெளியான valimai திரைப்படத்தில் அஜித்திற்கு ஜோடியாக நடித்திருந்தார். முப்பத்தி ஒன்பது வயதாகும் நடிகை huma qureshi தற்பொழுது வரை திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாக வலம் வந்த நிலையில் இப்பொழுது அவருடைய நீண்ட நாள் காதலர் rachit singh என்பவருடன் ரகசிய நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது பாலிவுட் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. rachit singh திரைப்படங்கள் மற்றும் வெப் தொடர்களில் நடித்துள்ளார். மேலும் இந்த நிச்சயதார்த்தம் குறித்து இதுவரை இருவருமே அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.